கடல் கடலுங்கிற ஒரு இயற்கை அமைப்பு மனிதனுக்கு பிடிக்காம போன சரித்திரமே கிடையாது. அந்த அளவுக்கு கடல் வந்து ஒரு அனைவருக்கும் ஒரு பிடித்தமான இடம். அந்த பிடித்தமான இடத்துல ஒரு அதிசயங்கள் நிறைந்த நிறைய பொருட்கள் கிடைக்குது. அந்த விதமத்தில் இப்போ நீங்கள் என்னை பார்த்து உடச்சி சாப்பிட்டுட்டு இருக்க அந்த மஞ்சள் கலர் ஒரு பொருள் இருக்கு இல்லையா, அந்த பொருள் இது வந்து மூறை அப்படின்னு சொல்லுவாங்க, கடல் மூறை. இந்த கடல் மூறை என்ன பயன் உள்ளது, இதை வந்து எப்படி சாப்பிடணும், இது எங்கே கிடைக்கும், இதை கடல்லேருந்து எப்படி எடுப்பாங்க, இந்த க கடல் முறை எடுக்கிறதுக்கான முறைகள் என்ன, இது எந்த இடத்துல கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு எப்படி அந்த மீனவர்கள் கண்டுபிடிக்கிறாங்க, எடுக்கும்போது கையில் குத்துனா என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும், இந்த கடல் மூறையை எப்படி உடைக்கணும், எப்படி உடைச்சி அதை உள்பகுதியில் எதை சாப்பிடணும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் புதுசு அப்படின்னா நம்ம சேனலை கண்டிப்பாக கண்டினியூ பண்ணுங்கள். இது பேர் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்த வீடியோவில் ஸ்டார்டிங்கில் நீங்கள் பார்த்துட்டு இருந்தது கடல் மூறை அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் யுரேன் அப்படின்னு சொல்லுவாங்க, சி sea urchin அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இது வந்து இது ஒரு மிகுந்த ஒரு மருத்துவ குணம் மிகுந்த ஒரு ஒரு பொருள். இந்த பொருள் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் எளிதில் கிடைக்காது. ஏன் எங்களுடைய மீனவர்களுக்கே அவ்வளோ சீக்கிரமாக கிடைக்காது. அந்த அளவுக்கான ஒரு மருத்துவ குணம் மிகுந்த ஒரு பொருள். இப்போ சாதாரணமாக நம்ம ஒரு மீன் பிடிக்கிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு ஒரு வலை, அப்புறம் ஒரு மீன் பிடிக்கணும்னா ஒரு தூண்டில், அதே மாதிரி நம்ம இறால் பிடிக்கணும்னா அதுக்குன்னு ஒரு ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒரு இதை கண்டுபிடிச்சி அதை கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு பொருளை நம்ம வச்சுருப்போம். ஆனால் இந்த பொருளை வந்து இந்த மூறையை வந்து இந்த சீ யூர்ஜினை வந்து நம்ம வந்து இதுக்குன்ட்டு பிரத்யேகமான எந்த ஒரு வலையோ ஒரு தூண்டிலோ எதுவுமே கிடையாது. நம்ம மனிதனோட உழைப்பின் மூலமாக மனித கையால் மட்டும்தான் இதை எடுக்க முடியும் ஃபஸ்ட்டு. அதனால் இது வந்து கொஞ்சம் ரிஸ்க்கானது தான். இதை வந்து பெரும்பாலும் விற்பனைக்கு கிடைக்காது. ஏன்னா எடுக்கிற அந்த மீனவர்களே அதை சாப்பிட்ருவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு மருத்துவ குணம் இருந்தது. ஒன்றா அதை உடச்சி யூஸ் பண்ண மாதிரி ஒரு மிஞ்சி மிஞ்சினா ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் கெட்டு போயிடும் அப்படிங்கிறதுனாலவும், அதேமாதிரி இந்த பொருளை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணால் அதோட மருத்துவ தன்மை குறைஞ்சி போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் என்ன ஒரு ட்விஸ்ட் இருக்குது, இந்த இந்த மூரைங்கிற அந்த பொருளை சாப்பிட்டு இந்த கடலுக்குள்ளே அந்த உள்ளே இறங்கினோம்னா, அதாவது கடலோட அந்த பாறை ஓட்டைகள், அப்புறம் பாறையோட பிளவுகள், அந்த கடல் புதல் குழிகள் அதெல்லாம் இறங்கிட்டு அது அதுக்குள்ளெல்லாம் திரும்ப இறங்கிட்டோம் அப்படின்னா அஞ்சால மீனுங்கிற ஒரு கொடிய விஷ மீன் வந்து நம்மளை வந்து கடிக்கும் அப்படிங்கிறது எங்கள் ஊரில் மிக ஸ்ட்ராங்காக நம்பப்படுது. என்னப்பா இதை சாப்பிட்டு இந்த தண்ணிக்குள்ளே போனால் எப்படிப்பா அந்த மீன் வந்து அட்ராக்ட் பண்ணி உங்களை கடிக்கும் அப்படின்னா, ஆமாம் உண்மைங்க, இது வந்து ஒரு உண்மை தான். இது வந்து ரியலாகவே நடந்திருக்கு. அந்த இந்த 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 கடல் மூரையின் அந்த உணவு வாசம் வந்து அந்த அஞ்சால மீனுக்கு ரொம்ப பிடிக்குமா. அதனால் அதை நீங்கள் சாப்பிட்டு அந்த கையை நீங்கள் கழுவாமல் கடல் தண்ணிக்குள்ள விட்டாலே அந்த தண்ணி உள்ள அந்த உப்பு தண்ணியில் அதோட வாசம் ஈர்க்கப்பட்டு கையை கடிக்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு ஒரு அட்ராக்டான உணவு அந்த கடல் பாம்பு மீன் அப்படிம்பாங்க, கடல் அஞ்சால மீன் சொல்லுவாங்க அந்த அஞ்சால மீனுக்கு. சரி, அடுத்து வரோம். இது எப்படி எடுப்பாங்க அப்படின்னா, பாறைக்கு அடிகளில், அதாவது இந்த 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 மீன் இருக்கிற இடம் வந்து கண்டிப்பாக பாறை அடியில் தான் இருக்கும். பாறை அடிக்குள்ள ஒட்டிக்கிட்டு இருக்கும். சரியா? அதே மாதிரி இதை சுற்றி வந்து பவளப்பாறைகள் எங்கே இருக்கோ அதுதான் இருக்கும். இதை சுற்றி நண்டுகள் நிறையா இருக்கும். அதே மாதிரி இந்த லேப்ஸ்டார் அப்படின்னு சொல்லுவாங்க, கல்றால் அப்படின்னு சொல்லுவாங்க, சிங்கிரால்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இறால் சுற்றி இருக்கும். அந்த மாதிரி ஒரு இருக்கும். இது வந்து இதில் ஒரு பெரிய ஒரு ட்ரிக்ஸ் இருக்குது. என்ன ட்ரிக்ஸ் அப்படின்னா, இதை வந்து நீங்கள் போனோமா இழுத்தமா எடுத்தோமா அப்படிலாம்லாம் எடுக்க முடியாது. இதை வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நல்லா தண்ணிக்குள்ளே முங்கி அந்த பாறைக்கும் இது ஒட்டி இருக்க அந்த ஸ்பேஸ்க்கும் இடையில விரலை எவ்வளோ ஃபாஸ்ட்டாக உள்ளே விடுமோ விரலை ஒரு ஃபாஸ்ட்டாக விட்டு டப்புன்னு இழுத்துடணும். அந்த ஒரு சிங்கிள் கேப்பில் அந்த மூரை வந்து உஷாராயிட்டு, ஓஹோ நம்மளை யாரோ அட்டாக் பண்ணாங்க வராங்க அப்படின்ட்டு உஷாராயிட்டு, அல்லது நம்மளை வந்து பிடிக்க யாரோ வராங்க அப்படின்னு அது உஷாராயிட்டுனா அந்த பாறையில் அப்படி ஒட்டிக்கிடும். அதாவது அதை எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, ஒன்ஸ் அது உஷாராகி நம்ம அதை மிஸ் பண்ணிட்டோம், அதை நம்ம திரும்ப ட்ரை பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அது அந்த பாறையை ஒட்டிட்டு வெளியே வரவே செய்யாது. அதோட குச்சிகள்லாம் நம்ம ஆஞ்சா கூட அது வெளியே வராது. அந்த அளவுக்கு ஒட்டும் திறமை அந்த அந்த உயிரினத்துக்கு கடவுள் கொடுத்துருக்காப்புல. ஒரு உதாரணத்துக்கு சொல்ல போனால், இதை கட்டி யானையை வச்சு இழுத்தா கூட இந்த உயிரினத்தை நம்மளால் வெளியே எடுக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு ஒட்டும் தன்மையும் தன்னை ரொம்ப வந்து சேஃப்டி பண்ணுற திறமையும் கொண்ட ஒரு உயிரினம் தான் இந்த கடல் முறை. இதை வந்து அவ்வளோ ட்ரிக்ஸாக அவ்வளோ மூச்சு அடக்கி உள்ளே மூங்கி அந்த அந்த மூரை வந்து தன்னை தன்னை அட்டாக் பண்ணுறாங்க அப்படின்னு தெரியறதுக்கு முன்னே அந்த மூரை ஏமாற்றி நம்ம மீனவர்கள் எடுப்பாங்க, எடுத்துருவாங்க. அதுதான் அந்த இதோட ட்ரிக்ஸ். ஒன்ஸ் எடுத்து ஒரு சின்ன அசைவில் விட்டாலும் அதை வந்து உயிரே போனாலும் எடுக்க முடியாதுங்கிறது ஐதீகம். அதனால தான் இதுக்குன்ட்டு ஸ்பெஷலாக எந்த ஒரு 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 இதுவுமே இல்லை. ஒரு இது இல்லைன்னா எந்த ஒரு அமைப்பும் இல்லை. அதை தூண்டில் போட்டு பிடிக்கவோ இந்த மாதிரி எந்த அமைப்பும் இல்லை. ரெண்டாவது, கை உள்ள நுழையாத ஒரு இடத்துக்குள்ளே தான் அது ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கும்னா, நம்ம ஏரியாக்களில் ரொம்ப ஃபாரின்லலாம் அந்த வீடியோவில் பார்த்துருப்போம், ரொம்ப பயங்கரமாக டீப் டிரைவு அந்த கவசங்களை போட்டு எடுப்பாங்க. நம்ம ஏரியாக்களில் பெரும்பாலும் அந்த கன்னியாகுமரி ஏரியா அந்த சவுத் சைடில் உள்ளதில் அந்த பாறைகளுக்கு இடையில கை கூட உள்ள நுழையாது. அந்த இதில் தான் ஒட்டிக்கிட்டு இருக்கும். எப்போமாவது ஒருக்கா இப்போ நீங்கள் எப்படி வீடியோவில் பார்த்தீங்க, அந்த மாதிரி குருட்டா மூக்கில் அந்த அலைன் அந்த ஈர்ப்பில் அப்படியே அது ஒரு ஜாலியாக வந்து இப்படி வெளியே மாட்டிக்கிட்டுனா அந்த மாதிரி தான் கிடைக்கும். இல்லைன்னா ஒரு ஸ்பெசிஃபிக் இடம் உண்டு. இதுவும் எல்லா இடத்துலையும் கிடைக்காது. எங்களுக்கு தெரியும் இது வந்து இந்த இடத்துல இந்த டைமில் கிடைக்கும் அப்படின்னு எங்களுக்கு தெரியும். அதேமாதிரி இதில் ஒரு ரெண்டு ரெண்டு ஒரு ட்ரிக்ஸ் இருக்குது. இதில் என்னென்னா, அமாவாசை டைமில் இதில் உள்ள சதைகள் நிறைய இருக்கும். அமாவாசை டைமில் தான் பெரும்பாலும் இந்த மூறையை தேடி எடுத்துட்டு சாப்பிட போவாங்க. ஏன்னா அப்போ நல்லா வெயிட்டாகவும் நிறைய வந்து நிறைய வந்து சதையும் சதைப்பகுதி அதிகமாக இருக்கும். இதோட பயன்பாடு, மருத்துவ பயன்பாடு என்ன என்ன அப்படின்னா, முதல்ல ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இது வந்து ஆண்மை தன்மையை ரொம்ப அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறப்ப அது எந்த அளவுக்கு உண்மைங்கிற நமக்கு தெரியல. ஆனால் ஆண்மை தன்மையை ரொம்ப அதிகரிக்கும். ஸ்பெஷலாக ஆண்மை தன்மைக்குள்ள மருந்துகள் தயாரிக்கிறதுக்கு இந்த மூறையை, கடல் மூறையை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ நான் சொல்கிற சொல்ல போகிற இந்த இந்த அதாவது குடல் புண்ணு, அப்புறம் இந்த மூலமுல வியாதிக்கு ரொம்பவே இது வந்து யூஸ்ஃபுல்லான ஒன்று தான். அது நாங்கள் வந்து இயற்கையாகவே சாப்பிட்டு பார்த்துருக்கோம். அதில் வந்து ரொம்ப குணமாக இருக்குது. அது வந்து ஓகே. ஆண்மைக்கு சிறந்ததுங்கிறத சொல்கிறல எந்த விதத்தில் லாஜிக்கு உண்மை அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இந்த மூறை வந்து பண்டைய காலங்களில் அதை நம்ம சின்ன வயசுலலாம் இதோட குச்சிகளை எடுத்து வந்து எழுதியிருப்பாப்புல. பயங்கரமான எழுதி சின்ன பிள்ளைகளாம் எழுதி விளாடின அனுபவங்கள்லாம் எனக்கும் உண்டு, உங்களுக்கும் இருந்து அப்படின்னா நமக்கு வீடியோவில் கண்டிப்பாக கமெண்ட்ஸு பண்ணுங்கள். ரெண்டாவது இதுக்கு ஒரு என்ன ஒரு இதில் ரெண்டு விதம் இருக்குது. ஒன்று கருமூரை, இன்னொன்று வெள்ளை கலர் பேய் மூரை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூரை வந்து ஓஹோ நம்மளை இவங்க பிடிக்க வராங்க அப்படின்னு தெரிஞ்சு போச்சு, நம்ம பக்கத்தில் கையை கொண்டு போகிறதுக்கு முன்னே ஆட்டோமேட்டிக்காக அந்த முள்ளுகள் வந்து கைக்குள்ளே ஏறிடும் அப்படிங்கிற ஒரு சொல்லுவாங்க. பேய் முறைங்கிறது அது க கன்ஃபார்மாக ஒன்று தான். என்ன பேய் முறைன்னு உண்டு. அது வந்து நம்ம பக்கத்தில் கையை கொண்டு போனாலே அந்த முள்ளுகள் ஆட்டோமேட்டிக்காக ஒரு அம்பு வந்து எய்தா எப்படி ஆப்போசிட்டை வந்து அடிக்குமோ அதேமாரி அந்த முள்ளுகள் ஆட்டோமேட்டிக்காக தன்னுடைய குச்சிகளை உதற எடுத்துச்சு நம்ம கையை அட்டாக் பண்ணுவோம். இதில் பெரிய இதில் ஒரு டேஞ்சரான விஷயம் என்னென்னா, இந்த மூரைகளுக்குள்ளே அந்த அந்த முள் இருக்கு இல்லையா, கைக்குள்ளே நினச்சிட்டா அதை வந்து உருவி எடுக்க முடியாது. இப்போ ஒரு முள் குத்துனா கூட நம்ம உருவி எடுத்துக்கலாம், சரி. ஆனால் அந்த மூரைகளை வந்து உருவி எடுக்க முடியாது. அது அப்படியே நொடிஞ்சு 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 உள்ளுக்குள்ளே இருக்கும். அது ஆட்டோமேட்டிக்காக நல்ல பயங்கரமான வலியை கொடுக்கும், பயங்கரமான ஒரு கடுகடுக்கும். ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அதுவே கரைஞ்சி போயிடும். அதுதான். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கும் அது வந்து ஒரு மனிதனுக்கு வந்து அழுத்தத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இது வந்து பெரும்பாலும் வந்து வலைகளில் மாற்ற கிடையாது. இதுக்கு வந்துட்டு ஸ்பெஷலாக அவங்களுக்கு தெரியும் இந்த இடத்துல இங்கே இருக்கும் அப்படின்ட்டு கொஞ்சம் மூ.